தருமபுரி மாவட்டத்தில் கடந்த தேர்தலில் ஒரு இடம்னு வெற்றி பெறல. அதே போன்றுதான் இந்த தேர்தலிலும் சேலத்தில் ஒரு இடம் கூட வெற்றி பெறக்கூடாது திமுக. இதையெல்லாம் நீங்கள் மனதில் வையுங்கள். இந்த சமுதாயத்துக்கு துரோகம் செய்த திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் edappadi palanisamy அவர்கள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை வழங்கினார். எனக்கு ஒன்னே ஒண்ணு, அதுல ஒரு மாதத்திற்கு முன்பு வழங்கியிருந்தார்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த சட்ட சிக்கல் எல்லாம் வந்திருக்காது. கடைசி நேரத்தில் வழங்கியது. ஆனாலும் அவர் வழங்கியிருக்கின்றார்கள். அதன் பிறகு வந்த திமுக வேண்டுமென்று இவர்களே கிளப்பிவிட்டு ஒரு சிலரை நீதிமன்றத்துக்கு அனுப்பிவிட்டு நீதிமன்றத்திலே திமுக சரியான முறையிலே அந்த வாதங்களை வைக்கவில்லை. அதனால்தான் இங்கே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை ரத்து செய்தது.